பகுதியில் நம்மோடு தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய கடந்த இருநூறு ஆண்டுகள்ல இந்த பகுதியிலிருந்து இலங்கைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு குரலாக இருக்கக்கூடிய சிலோன் ஒர்க்கர்ஸ் காங்கிரஸ் சி டபிள்யூ சி அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய செந்தில் தொண்டமான் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் அவங்க குடும்பத்துல இலங்கையில பாராளுமன்ற உறுப்பினராக இன்னைக்கு இருக்கிறாங்க இதற்கு முன்பு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கேபினட்ல மந்திரியாக இருந்த திரு ஜீவன் தொண்டமான் அவர்கள் இங்கு மாப்பிள்ளையாக அவருடைய திருமண விழா நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய சிவகங்கை சீமையில பொன்னெடுத்திருக்கிறாங்க நம்முடைய கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய தமிழ் சந்தங்கள் இருநூறு ஆண்டுகளாக அங்க போய் தேயிலை தோட்டத்தில் வேறு வேறு பகுதியில் கடுமையாக வேலை செய்து இலங்கையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய உறுப்பினராக இருக்கிறார் இன்னைக்கு இந்த தொப்புள் கொடி உறவு இன்னும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த பகுதியினுடைய சிடபிள்யூசி கட்சியினுடைய மிக முக்கிய தலைவராக இருக்கக்கூடியவர் எம்பியா கொடி உறவு இன்னும் வலிமையாக இருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி தலைவர் அவர்களும் கூட என்னோடு அந்த திருமண விழாவிலே பங்கேற்பதற்காக இங்க வந்திருக்கின்றோம் உங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சி டபிள்யூசிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இலங்கைக்கு சென்று இருநூறு ஆண்டுகள் ஆவதை குறி குறிப்பதற்காக ஒரு தபால் தலை அஞ்சல் அட்டை வெளியிட்ட பொழுது அது மிக முக்கிய காரணமாக இருந்த அமர் பிரசாத் ரெட்டி அவங்க இன்னைக்கு பண்ணாங்க அவர்களும் இருக்கிறாங்க அதை பெற்றுக் கொள்ள வந்த சிடபிள்யூசி தலைவர் அன்னைக்கு இருந்தாங்க நம்முடைய நட்டா ஐயா கையில கொடுத்தாங்க அதனால் எங்களுடைய உறவு கட்சியின் அடிப்படையிலும் ஒரு பலமான உறவு ஏன்னா இவங்க அங்கே இந்தியாவிற்காக பேசுறாங்க இலங்கை இலங்கை கட்சியாக இருந்தும் இலங்கை முதலும் இந்தியா இரண்டு அப்படிங்கிற அடிப்படையில் பேசுறாங்க வேற எந்த நாட்டுக்கும் அவங்க பேசுறதில்ல அதனால் இந்த விழாவிற்கு இன்று அவங்க நண்பனாக அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினராக வந்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி தெரியும் ரஜினி மன்றத்துல ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவருடைய குடும்ப விழா இந்த பக்கம் பொண்ணுடைய சைடுல அண்ணனுடைய விழாவிலும் பங்கெற்றது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி தெரியுங்க பீகாரை சார்ந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு நிஷித் குமார் அவர்கள் பெண்களை முன்னேற்றுவதற்காக வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க பத்தாயிரம் ரூபாய் முதல் கட்டமா கொடுத்திருக்கிறாங்க தேர்தலுக்கு பிறகு மறுபடியும் கொடுக்க போறாங்க அதே போல இவங்க காங்கிரஸ் கட்சி என்ன சொன்னாங்க நாங்க வரும்பொழுது ரெண்டு லட்சமா கொடுப்போம் மூணு லட்சமா கொடுப்போம் இவங்களும் தானே சொன்னாங்க என் செல்வ பிறந்தவங்களை கட்சி சொல்லவே இல்லையா அவங்க வாய் முடியிட்டு உட்கார்ந்தாங்களா மக்கள் ரெண்டு பக்கம் கேட்டாங்க சரி காங்கிரஸ் கட்சி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் குடுக்கறதுன்னு சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி ஜேடியு கூட்டணி ஆல்ரெடி பத்தாயிரம் போட்டுட்டாங்க இன்னும் ஒரு லட்சம் தொண்ணூறாயிரம் போடுவாங்க இரண்டையும் பாற்று விட்டு மக்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க அதனால ஜனநாயகத்தை பொறுத்தவரை மக்களுக்கு சாய்ஸ் அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகள்ல இருபத்தி ஐந்து ஆண்டுகள்ல இருபது ஆண்டு முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அவர்களை நம்பி மறுபடியும் ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்க வரலாறு காணாத தோல்வி காங்கிரஸ் ஐந்தே அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க காங்கிரஸ் இது போல ஒரு தோல்வியை சந்தித்தது இல்ல அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் அந்த தோல்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்க இருக்குது அதனால அதனுடைய கட்சியினுடைய தலைவர் வயிற்றறிச்சல் பேசுவதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை வந்து தமிழக எதிர்வரும் தமிழக சட்டமன்ற தேர்தலோடு எப்படி பொருத்தி பார்ப்பீங்க ஆனா மோடி அவர்கள் மீது மோடி அவர்களுக்கான செல்வாக்கு நல்ல அரசு வேண்டும் என்கின்ற செல்வாக்கு குடும்ப ஆட்சி வேண்டாம் தேஜஸ்வி யாதவ் வேண்டாம் என்கின்ற மக்களுடைய நிலை காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இதை நான் தமிழ்நாட்டுல பாக்குறேன் குடும்பாட்சி வேண்டாம் திமுக வேண்டாம் காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றால் அவர்களுடைய காங்கிரஸ் டிஎம் கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும் மோடிஜி மீது நல்லாட்சியின் மீது நம்பிக்கை அது இன்னைக்கு நாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட இருக்கிறோம் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வரலாறு காணாத வெற்றி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கிறது அக்கா சொல்லியிருக்கிறாங்க என் கட்சியின் சார்பாக தலைவர் இருக்கிறாங்க நயனார் அண்ணன் இருக்கிறாங்க தலைவர்கள் இருக்கிறாங்க இது சம்பந்தமா அவங்க தேங்க்ஸ் பிஜேபி பிஜேபி பீகாரில் சட்டம் சட்டமன்ற பெரும்பான்மை பெற்றதுனால தமிழ்நாட்டில் நீங்கள் அதிமுகவில் நுட்பங்கள் எழுதுகிறது வாய்ப்பு இருக்கா சார் அதெல்லாம் பேசுவதற்கான காலமும் நேரமும் இது இல்லைங்கன்னா மரியாதையான கூட்டணி நிதிஷ் குமார் அவர்கள் எங்களை விட நல்லா புரிஞ்சுக்கிங்க இரண்டாயிரத்து இருபதில் கம்மியான எம்எல்ஏக்கள் பெற்று இருந்தார்கள் நிதிஷ்குமார் அவங்களை முதலமைச்சராக்கியிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி எங்களை விட கம்மியா சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதிஷ்குமார் அவங்க பெற்றிருக்கிறாங்க மறுபடியும் முதலமைச்சராக இருக்கிறோம் காரணம் கூட்டணி தர்மம் கொடுத்த வாக்கு கொடுத்த மரியாதை ஒன்றாக இருக்கின்றோம் பீகார்ல நாட்டு காங்கிரஸ் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கூட்டணியில இருந்து அவங்களை விட கம்மியா வந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கின வரலாறு காங்கிரஸ் இருக்காங்கன்னா கிடையாது இப்ப காங்கிரஸ் என்ன ஜனநாயகம் பேசுறாங்க கொடுத்த வாக்கும் கொடுத்த மரியாதையும் அப்படியே காக்கக்கூடிய ஒரு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி